Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம twelfth மேத்தமெட்டிக்ஸ்ல first chapter applications of matrices and determinantsல exercise one point one தான் பார்க்க போறோம். பார்க்கலாமா? எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் ஒன்ல நைன்த் சம் பார்க்க போறோம். பாத்தீங்கன்னா நைன்த் சம்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. பாருங்க, adjoint A, if adjoint A, if adjoint A கொடுத்துருக்காங்களா? அட்ஜாயிண்ட் ஏ நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. அப்ப நம்ம என்ன கண்டுபிடிக்க சொல்றாங்க? ஏ இன்வெர்ஸ் கண்டுபிடிக்க சொல்றாங்களே. அப்ப அட்ஜாயிண்ட் ஏ வச்சு ஏ இன்வெர்ஸ் எப்படி கண்டுபிடிக்கிறதுக்கு? ஏற்கனவே எயிட் சம்ல பாத்தீங்கன்னா அட்ஜாயிண்ட் ஏ வச்சு மேட்ரிக்ஸ் ஏ எப்படி கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஃபார்முலா பார்த்தோம். ஆனா இதுல நம்ம நைன்த் சம்ல ஏ இன்வெர்ஸ் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்க போறோம். பார்க்கலாமா? ஏ இன்வெர்ஸ்க்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. ஓகே, ஏ இன்வெர்ஸ்க்கு தான் நம்ம வழக்கமா அட்ஜாயிண்ட் கண்டுபிடிப்போம். இப்ப அட்ஜாயிண்ட் அட்ஜாயிண்ட் வச்சு ஏ இன்வெர்ஸ் கண்டுபிடிக்க சொல்றாங்க. இந்த மாதிரி சம்லாம் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்ப நம்ம வந்து root of adjoint of A கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறமா அது கூட அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ கொடுத்துருக்க அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏவை மல்டிப்ளை பண்ணோம். அவ்வளவுதான். இதுதான் ஏ இன்வெர்ஸோட ஃபார்முலா. ஆனா ஏ இன்வெர்ஸ்க்கும் ஏ மேட்ரிக்ஸ்க்கும் என்ன டிஃபரன்ஸ் பாத்தீங்கன்னா அதுல வந்து என்ன வராது, அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ இருக்கு இல்லையா, அதை வந்து அட்ஜாயிண்ட் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஏன்னு வரும். ஓகேவா, உங்களுக்கு புரிஞ்சுதா? அட்ஜாயிண்ட் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஏன்னு வரும். இப்போ பாத்தீங்கன்னா நைன்த் சம் போட ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு root of determinant of adjoint A வேணும். அதனால டிட்டர்மினன்ட் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிக்கலாம். ஓகேவா? இப்போ determinant of adjoint A equal to zero minus two zero six two minus six six minus three zero six. ஓகேவா? இப்போ இது டிட்டர்மினன்ட் நார்மலா கண்டுபிடிக்கிற மாதிரி கண்டுபிடிக்கலாம். நான் இந்த ரோவே எடுத்துக்கிறேன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஜீரோ எடுத்துக்கிறேன். ஜீரோ ஜீரோ இன்ட்டு எனிதிங் அதுவும் ஜீரோ தான், அதனால நோ மேட்டர். அதுக்கப்புறம் செகண்ட் எடுத்துக்கிறேன், அது மைனஸ் ஆஃப் மைனஸ் டூன்னு வரும். ஏன்னா மைனஸ்ன்றது வந்து ஃபார்முலா. ஓகேவா? இப்போ மைனஸ் டூ மைனஸ் டூ பார்த்தீங்கன்னா அதோட ரோ காலமை விட்டுட்டீங்கன்னா மீதி இருக்கிறத எடுத்து எழுதுனீங்கன்னா என்ன வரப்போகுது? சிக்ஸ் சிக்ஸ் ஆர் தேர்ட்டி சிக்ஸ்னும் minus six into minus three வந்து ப்ளஸ் எயிட்டீன் வரும். நம்ம மைனஸ் எயிட்டீன் எழுதணும். எயிட்டீன் மைனஸ் ஏன் போட்டோம்னா அது வந்து ஃபார்முலா. இப்போ லாஸ்ட்ல ஜீரோ இருக்கு, இப்போ பிளஸ் ஜீரோன்னு ஒன்று வரும், அதுவும் ஜீரோ தான் ஆக போகுது. ஓகேவா? ஜீரோ இன்ட்டு எனிதிங் என்னது? ஜீரோ தான். ஜீரோ கூட ஆட் பண்ண சப்ராக்ட் பண்ணா நம்மளுக்கு வேற வேல்யூ கிடைக்கும். ஆனா மல்டிப்ளிகேஷன் டிவிஷன் பண்ணா நம்மளுக்கு ஜீரோ தான் கிடைக்கும். ஓகேவா? இப்போ பாருங்க, minus two minus two minus ரெண்டும் சேர்ந்து பிளஸ் ஆயிடும், அதனால பிளஸ் டூ ஆயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ்ல எயிட்டீன் போச்சுன்னா என்ன வரப்போகுது? தேர்ட்டி சிக்ஸ்ல எயிட்டீன் போகுது. ஓகேவா? இங்க நீங்க டூ பாரோ பண்ணி சிக்ஸ்டீன்னு அதுல வந்து எயிட் கிடைக்குது மீதி, அப்புறமா டூல ஒன் எயிட்டீன் கிடைக்குது.
ஓகேவா? எயிட்டீன் கிடைக்குது. இப்போ எயிட்டீன் டூ சார் என்னது? எயிட்டீன் இன்டூ டூ என்னது? எயிட் டூ சார் சிக்ஸ்டீனு, அப்புறம் ஒன்று டூ த்ரீ தேர்ட்டி சிக்ஸ் கிடைக்குது. ஓகேவா? Eight two sir thirty six. இப்போ நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? Determinant of adjoint of A நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? தேர்ட்டி சிக்ஸ்ன்னு கிடைச்சிருக்கு. ஓகேவா? Thirty six. இப்போ பார்த்தீங்கன்னா root of determinant adjoint A, determinant of adjoint A நம்மளுக்கு கிடைக்கணும். இப்போ கண்டுபிடிக்கலாமா? டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏயோட ரூட் என்னது பாருங்க, தேர்ட்டி சிக்ஸ். அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்குது? சிக்ஸ் கிடைக்குது. ஓகேவா? என்ன கிடைக்குது? பிளஸ் ஆர் மைனஸ் சிக்ஸ் கிடைக்கும். ஓகேவா? பிளஸ் ஆர் மைனஸ் சிக்ஸ் கிடைக்கும். ஓகே, இந்த ரூட் ஸ்கொயர் ரூட் மட்டும் என்னது? ரெண்டு வேல்யூஸ் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு root of adjoint of adjoint of A கிடைக்குது. ஓகேவா? அதில் வந்து நம்மளுக்கு என்ன கிடைக்கிறது? Plus or minus six. ஓகேவா? இப்போ வந்து நம்மளுக்கு பிளஸ் ஆர் மைனஸ் சிக்ஸ் கிடைச்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது ஏ இன்வர்ஸ் டைரக்டா போட்டுடலாம். இப்போ one by root of determinant of adjoint A, அப்புறமா என்னது? அட்ஜாயிண்ட் ஏ. இது பண்ண நம்மளுக்கு ஏ இன்வர்ஸ் கிடைச்சிடும். இப்போ நம்மளுக்கு determinant of root of root of determinant of adjoint A நம்மளுக்கு தெரியும். அது என்னது? அது பிளஸ் ஆர் மைனஸ் பிளஸ் ஆர் minus சிக்ஸ்ன்னு தெரியும். அப்போ பிளஸ் ஆர் மைனஸ்னு போட்டு சிக்ஸ் போட்டுக்கோங்க. சிக்ஸ் போட்டு என்ன பண்ணணும்? பிளஸ் ஆர் மைனஸ் சிக்ஸ் அப்படின்னு நமக்கு போட்டுட்டு அட்ஜாயிண்ட் ஏ இல்லையா, அட்ஜாயிண்ட் ஏ அப்படியே நம்மளுக்கு கொடுத்துருக்காங்களா அட்ஜாயிண்ட் ஏ கொஸ்டின்ல, அது அப்படியே இங்க எழுதுங்க. Zero six two minus six three zero six. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒன்னே ஒரு விஷயம் மட்டும் பண்ண போறேன். என்ன பண்ண போறேன்னா சம்மை கம்ப்ளீட் பண்ண போறேன். இவ்வளோதான் சம். ஓகே, இவ்வளோதான் சம். இதை நீங்கள் ஏதாவது காமனாக எடுக்க முடியுமா நான் பார்த்தேன், ஆனால் காமனாக எடுக்க முடியாது. அதனால ஏ இன்வர்ஸ் ஓவர். இதுதான் ஏ இன்வர்ஸ். நம்ம என்ன பண்ணோம்? Determinant of root of adjoint A கண்டுபிடிச்சோம். Sorry, root of determinant of adjoint A கண்டுபிடிச்சோம். அது வந்து பிளஸ் ஆர் மைனஸ் சிக்ஸ் வந்துச்சு. ஏன் நம்ம பிளஸ் ஆர் மைனஸ் போட்டோம்னா ரூட்டுக்கு எல்லாத்துக்குமே என்ன வரும்? பிளஸ் ஆர் மைனஸ் தான் வரும். Root one is equal to plus or minus one. ஓகேவா? என்னது? ரூட்டு ஸ்கொயர் ரூட். ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா அட்ஜாயிண்ட் அப்படியே கொடுத்துட்டாங்க, அப்படியே போட்டாச்சு. இல்ல பாத்தீங்கன்னா ஏ கண்டுபிடி ஏ கண்டுபிடிக்க சொன்னாங்கன்னா அதுக்கு அட்ஜாயிண்ட் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிக்கணும். அப்ப நம்மளுக்கு அதுக்கு ஒரு அட்ஜாயிண்ட் கண்டுபிடிக்க வேண்டியது இருக்கும். ஆனா ஏ இன்வர்ஸ்க்கு அது தேவையில்லை. ஓகேவா? இப்ப நம்மளுக்கு நைன் சம் ஓவர் ஆயிடுச்சு. எனி டவுட்ஸ் வந்து உங்களுக்கு இருந்துச்சுன்னா கேளுங்க, ஹெல்ப் பண்றதுக்கு தான் நாங்க இருக்கோம். ஓகே, வாங்க படிக்கலாம், நல்லாவே படிக்கலாம். Thank you.